அவன் அழுதுகிட்டே இருக்கிறான்.
இங்க பாரு. இங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, சோபிகா, ரித்திகா, சுருதி. நிறைய பேர் வந்து சுருதிக்கு வந்து அன்னைக்கு சோபிகாவுக்கு மேக்கப் போட்ட மாதிரி மேக்கப் போட்டு விடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பிள்ளையுமே அன்னையிலேருந்து கேட்டுகிட்டே இருந்துச்சா, சரி இன்னைக்கு அதை வந்து நம்ம நடத்திடலாம். எனக்கு மேக்கப்பே போட தெரியாது, அதுவே பெரிய மேக்கப்பாக நினச்சிட்டு எல்லாரும் வேறு எங்ககிட்ட கேட்குறீங்க. அதனால ஒரு சூப்பர் மேக்கப் பார்த்தீங்கன்னா சுருதிக்கு வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு கல்யாண பொண்ணு மேக்கப் மாதிரி இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்ச மேக்கப் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டு விட போகிறேன். அதான் அந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஓகேவா? என்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி ப்ராடக்ட் வச்சு தான் இன்னைக்கு வந்து ஒரு மேக்கப் போட போகிறோம். இந்த இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப் திங்ஸு. சுருதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன்லாம் போட்டதில்லை. எப்போ போட்டிருக்க? வளகாப்புக்கு போட்டதில்ல. அப்போ கூட நான் எடுத்து வந்தது தானே. சரி வா உட்கார் உட்கார். நேரம் நேரம் தலை சீவிடலாமா? தலை கூடமா நான் சீவி விடணும். அன்னைக்கு சோபியாவுக்கு தான் சீவ தெரியாது, நான் சீவி விட்டேன்.
இப்போ எனக்கு தான் செய்ய தெரியாது.
தலை கூட சீவி விடணுமா? தலை சீவுறதுக்கு ஹேர் ஸ்டைலிஸ்ட் தான் வர சொல்லணும். அது எங்கள் சுருதி தான். நான் தலை சீவினா நல்லா வலிக்கும் சுருதி.
அது இப்போ வலிக்குதே.
சரி அப்போ சிக்கெடு சூப்பராக சிக்கு எடுத்து தலை சீவிடலாம். நிறைய பேர் நான் போடுற ஹேர் ஸ்டைல் தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லி நான் ஒன்றுமே பண்ண முடியும். போட்டு இப்படி எடுத்து இங்கே ஏர்ஃபோன் குத்திக்குவேன். எனக்கு தலையே சீவ தெரியாது முதல்ல. ஏ சிக்கெடுப்ல ஒரு சைடு வாக் எடுத்துட்டு இப்படி எடுப்பேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் ஸ்டைல். இந்த இடத்துல வந்து லைட்டாக தான் இப்படி ஒரு ரோல் மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் புஷ்ஷுன்னு நமக்கு இந்த மண்டல ஏறு மண்டையாக இருக்குல்ல, அதில் கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோட ஹேர் ஸ்டைல். இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. நெஞ்சம் என்னும் கூடு எப்படி. அப்புறம் நம்ம இந்த இடத்துல ஒரு ரெண்டு குசி பின் குத்திக்கலாம். இதே மாதிரி மொத்த ஜடை பின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பண்ணிட்டேன்.
கண்டா இப்போ வந்து பின்னாடி தான் கேமரா காமிச்சாதாங்க தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
இப்போ பின்னி போட்டுட்டா சுருதி ஆயிரம் கால் போட்டா?
ம்.
ஆ வேணாமா, ஏதோ ஒரு கால் போட்டா.
ஏதோ ஒரு கால்.
புழுக்கமாக இருக்குது. ஃபேன் வேறு ஆஃப் பண்ணிட்டு ஃபேனுக்கு லைட்டாக போட்டுக்கலாமாங்க?
ம்.
ம் நம்ம வந்து மூணு காலே போட்டுக்கலாம்.
சுருதிக்கு கூட முடி வளர்ந்துருச்சு. முன்னெல்லாம் முடியே இருக்காதே சுருதி உனக்கு.
அது காரணம் என்னன்னு சொல்லு.
யாரு முயல் கொண்டா ஒரு ஒரு நீ வந்து ஒரு அனிமல்ஸை கொண்டு உனக்கு முடி வளர வச்சிருக்கியா?
முயல் ரத்தம்.
இரு உனக்கு ப்ளூ கலர் சொல்ல சொல்கிறேன். ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற போல தான். ம் சரி, ஓகே. சிம்பிள் ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இவ்வளோ தான், இப்படி தான் இருக்கும். தெரியுதா முன்னாடி? சரி, இப்போ வந்து மூஞ்சிக்க ஆரம்பிக்கலாம். பூ வச்சுக்கிறியா? பூ வேறு வாங்காம வந்துட்டோம். இது வேறு இந்த பூ எத்தனை வருஷம் ஆனாலும் காய மாட்டேங்குது வேறு. அந்த பூ தான் வைக்கணும். நெஞ்சம் என்னும் கை ஃபைனலாக வைக்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சீரம் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. குலோ ஆயிரும் மூஞ்சி.
க்ளோ
சீரம் போட்டு நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வேறு ஆகிட்டு திடீர்னு எனக்கே தெரியாமல். ஏதாவது கல்யாணம் பொண்ணுக்குலாம் அதை புக் பண்ணணும் சொல்லுங்கள், நான் புக் பண்ணி தரேன்.
வெரி ஃபார்வர்ட்.
வேறு யாராச்சும் நல்லா. இப்போ வந்து நம்ம என்ன போடணும்? சன்ஸ்கிரீன் போடணும். இது வந்து காயணும். மூஞ்சி நல்லா எல்லாம் அடிச்சு
அடிக்க சொல்லிட்டு வேக இதே செகண்ட் வேகம்.
சன்ஸ்கிரீன் போட்டுக்கலாமா? மாய்ஸ்சரைசர் போட்டு சன்ஸ்கிரீன் போடணும்ல. ஐயோ ஆமாம், சன்ஸ்கிரீன் போட்டுக்கலாம். அம்மாவை பாரு, மேக்கப் போட்டுட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு எதுக்கு எத்தனை கிரீம் போடுறீங்கன்னு அவங்க நினைப்பான். சோபிக்கு அன்றைக்கி இதே மாதிரி தான் கிளப்பி விட்டோம். நைட் அவசர அவசரமாக கண்ணு முடிச்சிருது. ம் அடுத்ததாக வந்து நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். அம்மாடா அப்பாங்கிற
பெரியவா என் மூஞ்சி டிராயிங் பண்றாங்க.
என்ன பண்ணுற? அம்மா உனக்கு போட்டா கண்ணு மூடு, கண்ணு மூடு. இப்படி இப்படி திரும்ப அவங்களுக்கு காமிக்கலாம். கண்ணு மூடு. ம் சூப்பர். சன்ஸ்க்ரீன் போட்டு ஃபேஸை ஃபைனல் டச் கொடுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ம் ம் சன்ஸ்கிரீன் போட்டாச்சு. இப்போ அடுத்தது என்ன கிரீம் போடலாம்? ஃபவுண்டேஷன். தென் தென் ஃபவுண்டேஷன் எடு. ஏட்ரா பெரியம்மா போட்டாலும் முன்னாடி பின்னாடி பார்த்துக்கிட்டே போகிறான். அது வந்து ஆ சூப்பர் கொண்டா. அதேடா அது ஃபவுண்டேஷன் எடு. ஃபவுண்டேஷன் பாட்டில், கண்ணாடி பாட்டில். சரி தன் நீ அங்கேயே போயிருக்க, அங்கே போயிரு. ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரும் சீரம் எல்லாமே இருக்குது. அதான் நம்ம இப்போ வந்து நம்ம ஃபவுண்டேஷன் பொட்டு எல்லா பக்கமும். இந்த ஃபவுண்டேஷன் இந்த என்வைபியோடது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குமா, நமக்கு வந்து ஒரு நேச்சுரல் லுக்காக தான் இருக்கும். அன்றைக்கி சோபிக் போட்டப்பே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினலாக ஃபேஸ் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. யாராவது ஐயோ என்னடா அந்த போட்ட மாட்டேன், அது ஃபவுண்டேஷன் மாதிரி தான் இருக்கா? இது வைக்கிற பெருமை வச்சுட்டா இங்கே சூப்பர். போ போடா கொண்டா.
அங்கே போய் கண்ணாடி பாரு, கண்ணாடி.
இப்போ வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இதே என்ன பண்ணுறோம், பெயிண்ட் அடிக்கணும். உன்னை அழகாக்கிற சொல்லி நான் சூப்பரா.
நேச்சுரல் அழகு நான் அழகு.
அப்போ எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ,
எப்படியா?
எந்திரிச்சு போ. அத்தை இங்கே வாத்த, இங்கே வந்து பார்த்தேன், நான் அழகா ரெடி பண்ணியிருக்கேன். என்னடி பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்குங்கிறாங்க அத்தை. உள்ள வந்து பார்த்த, உள்ள வந்து பார்த்த நான் மேக்கப் போடுறத அழகா அழகா பார்க்கணும் அத்தை.
என்ன பண்ணுறா?
பார்க்குற சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். ஆ எப்படி அத்தை இருக்க?
சூப்பராக இருக்கு.
இன்னும் பார்க்கவே இல்லை தனியே.
நீதான் சூப்பராக இருக்குன்னு சொல்.
தா ஃபவுண்டேஷன் போட்டாச்சு, தெரியுதா அந்த நேச்சுரல் லுக்? ஏத்தா மூஞ்சிக்கு மாவு பூசு மாதிரி இருக்கு.
இந்த இந்த இடத்துல நல்லா தொட சைடில்.
எங்க தொடங்கிதா?
ஆ ம்
ஆ தொடச்சிட்டு அத்தை தான் அவன்கிட்ட வாங்குதா. ம் இப்போ வந்து ஃபவுண்டேஷன் போட்டாச்சா. இப்போ எங்கள் அத்தை வந்து எனக்கு வந்து வேலை செஞ்சு தருவாங்க.
ம்
அத்தை அந்த அந்த லேக் பவுட்ரு எடுத்த
அம்மா அங்கே பெருமாள் குடும்பம் பெருமாட்டா.
ஆ ஆமாம் அது இதுதான் இருடா. சூப்பர் ஐடியா அவன் கொடுத்தான். லிப்பம் போடவே இல்லை.
இரு இரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அம்மா பாரு. ஆ பாரு, அம்மாவுக்கு மேக்கப்
கண்ணாடி பாட்டில் அது வாய் வை வைடா போடா. இப்போ வந்து பவுடர் அடிச்சுக்கலாம், ரோஸ் பவுடர். கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாம்.
கேட்குது.
எப்படி ம் லைட்டாக மா தன்வந்த் இங்கே பாரு அம்மாவை. உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அழகாக கிளம்பி விட்டுட்டு கண்ணு மூடு.
நான் போட்டா
ஆமா அத்தை போட்டுக்கோத்த. எங்கள் அத்தனால தாங்க கொள்ள முடியல. அத்தை கம்மியாக
பண்ணலாம்டா. ஐயோ, அவங்க பெருமை அடிச்சுடுவாங்க.
பெரியம்மா பற்றி உனக்கு தெரியாதா? அவங்க யாருன்னு தெரியுமா?
உனக்கு மேக்கப் பண்ணலாமா?
ஆ ஓகே.
ஆ? இது என்னது? இது வந்து இது இது அந்த தாடி சேவ் பண்ணுவாங்கள்ல, ஒன்று போடுவாங்களே, ஒரு கிரீம் போட்டு இப்படி இப்படி பண்ணுவாங்கள்ல, அந்த கிரீம் தன்வந்துக்கு.
சின்ன பூச்சி என்னது? ஆமாம் அந்த கிரீம் தான்.
எங்க காட்டு,
அவன் அப்பா போய் பார்த்துட்டு இருக்கான்.
இங்க வா. புஸ் புசு நல்லா இருக்கா? அங்க வா.
இப்போ வந்து நம்ம சுருதிக்கு ஐயோ இது என்னத்தையும் நோண்டி போட்டானா சுருதி? சுருதி நீங்கள் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆக்குறீங்க. இங்க பாருங்க, இதுல இருந்து எல்லாத்தையும் நோண்டி கீழே போட்டான்.
ம். ஏ, என்னது என்னது?
என்னது?
ஐப்ரோக்கு வைக்கிறது. இந்த சுருதிக்கு புருவம் இல்லைல்ல, கொஞ்சம் புருவம் வச்சுடலாம்.
ஏ, அந்த ஐப்ரோ பென்சில் எடுத்து இழு.
இல்லை
மா மாவனம் கிழிப்பி.
புருவம் வந்துருச்சா? இங்கே வாவா இங்கே பாவா? ஆ
இங்க பாருன்னு சொல்லிட்டு இங்க வா அங்க வாங்குறா நீ. இங்க வா.
புருவம் ஃபஸ்ட்டு வந்து சுருதிக்கு செட் பண்ணிடலாம். பார்த்துரு சுருதி, இங்கே காமி மூஞ்ச காமி.
ஆ, சூப்பரா இருக்குமா.
வண்ணக்கிளியே செல்ல கிளியே.
அன்னைக்கு உங்க அக்கா எனக்கு மேக்கப் பண்ணி இந்த கூத்து ஆடுவாங்க பாரு, பப்புன்னு பப்புன்னு மாதிரி மேக்கப் பண்ணி எல்லாம் கோ- கோ- கோயிலுக்கு வந்தவங்க எல்லாம் என்னையே பார்க்குறாங்க.
ஆ
அப்புறம் ஆனந்து என்னங்கிறான், அண்ணி நீங்கள் வந்து ரோஸ் பவுடர் அடிச்சுக்கிறது நல்லா தெரியுது அண்ணி அப்படின்றான்.
ஆ ஆ ஆ
ஐயோயோ தெரியுதா?
ம் சளி நல்லா பிடிச்சிச்சா?
இல்லை, நீ அந்த பவுடரெல்லாம் அடிக்கலல்ல, அந்த பெயிண்ட் தான் அடிச்சிருக்க.
ஆ பெயிண்ட் இல்லை அது ஃபவுண்டேஷனு. சரி இப்போ வந்து நம்ம கண்ணுக்கு மை வச்சிடலாம். நம்ம கண்ணை தோற சுருதி. சுருதி கண்ணுக்கு மை வைக்கிறதுல அழுதுட்டு இருக்கக்கூடாது. பாப்பாங்களா நாங்கள் எவ்வளோ நேரம் மை வச்சாலும் கம்முன்னு இருப்போம். சுருதிலாம் கல்யாணம் ஆன பூ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஐப்ரோ பண்ண போனதுக்கு அழுதுச்சு இல்லத்தா?
ம்.
தேம்பி தேம்பி அழுதுச்சு ஐப்ரோ பண்ணுறதுக்கு.
ஏக்கா, நான் எனக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு அழுதான். நான் இங்கே போட்டு இப்படி போடு.
எவனோ கலர் லைட்டை மாற்றுறான் பேக்ரவுண்டை. எப்படி போட்டு போடுறது?
ஏ, இது லைட் எரியுமா?
ஆ பாட்டு பாடும் லைட் எரியுதா?
ஐயா,
பாட்டு கேட்குறான் பாரு. பாட்டு பாட்டு பாடு பாட்டு பாடுங்கிறான்.
பாட்டு கேட்குறான். பாட்டு ஸ்பீக்கர் டெட் டெட் ஆயிடுச்சு. இப்போ ஐலைனர் வச்சுக்கலாம். ஸோ பார்த்தா உன்னை கூப்பிட்டதே அங்கிருந்து எடுத்து கொடுப்பேன்ட்டு.
நீ எங்க கேட்கவே இல்லையா என்கிட்ட?
இப்போ கேட்குறேன், கண்ணு மூடு குடித்தா. கண்ணை திறக்கூடாது சுருதி.
ஏற்கனவே உங்க அக்கா மேலெல்லாம் அப்பி விட்டுக்கிறா கொஞ்சம்.
அப்பி வச்சிருக்கிறதான்.
இது கண்ணாடி இல்லையா? இது என்னது இது?
கண்ணாடி, ஸ்பீக்கர் எல்லாமே இருக்குதா?
கண்ணாடி, லைட்டு, ஸ்பீக்கர் எல்லாமே இருக்கும்.
மூணு லைட் எரியும், மூணு கலர்ல.
துர்காவுக்கு கொஞ்சம் கண்ணு மங்கலா தெரியும்
யாருக்கு
ஐப்ரோ போடு ஒரு கண்ணுக்கே போடுற மாதிரி சீன் காட்டுறா.
கண்ணு தெரியல அத்தை.
அதுதான் கண்ணு தெரியலண்ணா.
எல்லாம் நவருங்க, தூர போங்க. கண்ணுக்கு நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது. பொட்டு வச்சுக்கலாம், ஏதோ கலர் கலராக இருக்கு. அந்த டிசைன் பொட்டு வேறு வாங்கணும்.
தூக்கம் வர்றது.
ஏ கண்ணை சுமிட்டிடாத சுருதி, அடிச்சிருவேன். கோணையா போனால் அந்த காரணி தான்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோன்னு பேசுறாங்க பாருங்க. ஐயோ யார் பேசுறது? ஐயோ.
உன்னதானே கூப்பிடுறாங்க அழுவ சொல்ல. எனக்கு எடுத்து கொடுன்னு சொன்னேன், அப்புறம் நீ ஏன் வந்து வந்து எடுத்துக்கிற?
ஆ இப்போ இப்போ சொல்றேன். கண்ணை திற சுருதி, ஒட்டாம திற. இரு, கண்ணை மூடு. திறக்கவே திறக்காத. லிப்டிக் எடுத்த லிப்டிக் அந் எங்கிட்ட தேடிக்கிட்டே இருக்கா?
அது இது எடுக்கணுமா? ஏன் வாய் உடக்கணும்?
இப்போ சுருதிக்கு எந்த கலர் போட்டால் அழகா இருக்கும்? சுருதிக்கு எல்லா கலரும் நல்லா இருக்கும் அத்தா.
பிங்க் கலர் தான் ஏதாவது சொல்லி தரணும்.
எல்லாம் பிங்க்னா இந்த பிங்கா? இதுவா?
அதெல்லாம் பிங்க் கலர் அதெல்லாம்
என்ன எல்லாத்தையும் கிள்ளி வச்சிருக்கீங்க? எல்லாம் இவன் தானா?
நல்லா
ஐயோ சாமின்னு என்னெல்லாம் பண்ணுவான்னு தெரியல. இந்த ஒரு கலர் தான் என் வாய்க்கு செட் ஆகும். அதே தான் சுருதிக்கு. வந்து லிப்டிக் போட்டுக்கலாம். லிப்ஸ்டிக் நான் சும்மா நாச்சி சொல்கிறேன், எனக்கு சொல்ல தெரியும். அழகா
லிப்டிக்
பண்ண எப்படி
தின்னு விடாத, தரும் கொத்த கடைசியா
சிரிக்காத அந்த கம்முன்னு இருந்த அந்த சிரிச்ச கோவச்சிக்கு போகுது. ஆனு
உடச்சிக்கிட்டு போகுது.
அங்க ஒருத்த பூனை கத்துற கத்துறான்.
அப்பா சாமி பார்க்காத. நல்லா நல்லா தான் இருக்கு.
எங்க இங்க பாரு. ஆ பெரியமாட்டுக்க பெரியமாட்டா.
எங்க வாய் எங்க இருக்குது?
எதுக்குள்ள கண்ணு திறந்துங்க மேல ஒட்டிச்சு? கண்ணு மூடு.
நீ முன்னே ஒட்ட வச்சுட்டு உடனே அவ கண்ணை திறந்து விட்டு.
இப்ப நான் எங்கத்தோ ஓட்ட வச்ச மேல என்னத்த நீ?
ஏன் செல்லு கீழே போட்டானா?
அப்புறம் உனக்கு என்ன என்ன போடுறது? என்னத்த போடலாம்?
அவ்வளோதான்.
வளையல் போடுத்த, வளையல் எடுத்து கொடுத்து போடுத்த அந்த பிள்ளைக்கு.
நகை செட் எடுத்து போடு.
நகை செட்டு போடலாமா? இப்பதான் ஃபைனல் டச். நகை செட்டு போட்டால் மேக்கப் சூப்பராயிரும். சுருதி சரியான வெயிட் இருக்கும். தானே கமன்ற
தூக்க முடியுமா உன்னால?
என்னது
சரியான வெயிட்ட
இந்த சுருதி தோடு கழட்டு போட்டு மாமாட்ட காமிக்க. தன்மன் கம்முன்றுமா, இதெல்லாம் தொடக்கூடாது சரியா?
மாமாவே ஏற்கனவே உடம்பு சரியில்லை, பயமுறுத்தாதீங்க தயவு செய்து. பேய் யாரா இந்த பொண்ணு?
கம்முன்று தன்மன்.
பேயாட்டம் எப்படி இருக்க போடுறது?
சைஸ்
எந்த கலர் எடுத்து சென்டர் வைக்கிறது? இது வந்து
அம்மாக்கு போடலாமா? இங்க பாரு தன்மன், இங்க பாரு அம்மாக்கு.
உங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் நாங்க. உங்க அப்பா ஊர் தள்ளி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் நாங்க.
ஊர்ல இல்லாத நேரத்துல கல்யாணம். அவங்க அப்பா ஓடோடி வந்துருவாரு. ஐயோ என் பொண்டாட்டி கல்யாணம் பண்றாங்க. எங்க
மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க அப்படின்ற.
சண்முகவேல் தான் திரும்புவோம். ஐயோ மறுபடியும் எனக்கே வாப்பு, நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
குமரேசன். மாப்பிள்ளை பேர் குமரேசன்.
உங்க சண்முகவேல் நாகலட்சுமி வீட்டுக்காரரா? மாத்தி சொல்லிட்டு ரெண்டு பேரா?
ஆஹா, ரெண்டு பேரு.
என்ன இது இப்படி இருக்குது?
எப்படி இருக்கு? ம் அப்படிதான் டிசைனா போடணும். ம் நேராக காமிச்சிருக்கு. நேராக உட்காரு. கரெக்டாக உட்காருல மண்டை மண்டே சாத்து தெரியுமா?
ஆமா.
அத்த கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா
ஏன் ம் இப்போ உனக்கு தலை கட்டுது.
களை கட்டுது. இங்க நெத்தி செடி.
ஏய், தள்ளி விட்டுறாத, தங்கத்தை விடுறாதா. தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு பவுன் கூட எடுக்க முடியாது.
ஆமா.
நாலு பவுன் எடுப்பேன்னு பாரு, ஒரு பவுனுக்கு போறேன்.
ஏ தோடு போட்டால சூப்பரா இருக்க மாட்டேது அத்தா.
ஐயோ காதெல்லாம் எப்படி கிழிஞ்சிட்டு இருக்குது.
எது சுருதி கிழிச்சக்காத?
ஏய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த இது மாட்டேன்.
எதுக்கா?
அத்தான் தாத்தா.
ஐம்பது ரூபா தாத்தா.
நல்லா இருக்குல்ல? மணி மணியா தொங்குதே.
இப்படியா?
ஏ சூப்பர் சூப்பர்.
ஐயாயிரம் ரூபா தான் மேக்கப்புக்கு வாங்குறேன்.
ஐயாயிரம் ரூபாவா?
அவங்க அவங்க H D makeup, water proof மேக்கப்னு என்னென்னு போட்டுட்டு இருக்காங்க.
நீ இந்த மாதிரி பப்புன் மேக்கப் பண்றதுக்கு உனக்கு ஐயாயிரமா?
ஏ எங்க பிள்ளை முன்னாடி இங்க இருக்கு. ஆ சரி சரி. தன்மா நீங்க வா.
இப்படி வை துர்கா.
அத்தா அது எப்படி தான் வைக்க முடியும்? நானும் தெரியாம கேட்கறேன். இது பின்னாடி வைக்கிறது தான், இப்படி மாட்டுறது தான். தன்வந்த் இங்க வா, அம்மா வந்து பாரு.
ஏய் சூப்பரா இருக்கு சுருதி.
ஆ
ஆமா
சரி கொடுத்து டவுன் ஹால் போகிற போன கொண்டு வாங்கி தரேன்.
சோள சோள. ஏ ஒட்டி என்ன செஞ்சு தரேன் பாரியா.
நைட்டி கொட்டியானுமா? எங்க நீ ஏன் சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
எங்க துர்கா எனக்கு பத்தாதாட்டுங்குது.
ஏந்திரி. வயிறு பெருசா இருக்கு.
போச்சு.
முதுகுல.
என்னங்கடிங்க நீங்க மேக்கப் பண்ண நல்லா ஓட்டிட்டு இருக்கீங்க. ஏய் போச்சு, எடுக்கிறான் எடுக்கிறான்.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க. சுருதி உனக்கே பத்தல.
எனக்கே பத்து இல்லையா? அவ்வளோ குண்டா இருக்கும்.
அதுக்குதான் கவர் கட்டிக்கிறேன்.
அத்தா அந்த கொக்கி எடுத்த
இது தோடு.
சூப்பர்.
மூஞ்ச கொஞ்சம் சிரிச்சு மூஞ்ச வை.
சிரி
ம், சிரிச்சாதான் நீ நல்லா இருக்கு.
சுருதிக்கு வெக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கமெண்ட் தருவேன். இப்ப நம்ம இந்த
அவன் அழுதுகிட்டே இருக்கிறான்.
இங்க பாரு.
பயந்துக்காதா.
அவன் பாரு. ஏன் ஏன்
ஏய் இந்த பிள்ளைய பாரு எப்படி இருக்குன்ட்டு. அவனை தூக்கிட்டு வா. அவனும் அவங்க அம்மா பார்க்கட்டும். இங்க அவ்வளவுதானே மேக்கப்பு? உட்கார் சுருதி, முடிஞ்சிருச்சு.
பூ வச்சு.
சுருதிக்கு பாத்தீங்கன்னா மேக்கப் பண்ணியாச்சு.
ம், அழகா இருக்கா.
ஏன் போ.
சுருதி சுருதி உன்னை தெரியலையா இருந்தது?
அடையாளம் தெரியல.
தெரிஞ்சிருச்சு. அதான் உங்க அம்மா தெரியுதா?
நல்லா இருக்கா? ஆ சரி.
நல்லா இருக்கிறது மட்டும் எனக்கு பசிக்குது அப்படிங்களா? பசிக்குதாம்மா? சரி சரி ஓகே.
ஏ வரான் வரான் அவன் வரான்.
பாத்தீங்கன்னா என்னத்த கொண்டு போறியா?
உங்க அம்மாட்ட. ஐயோ பாவம்,
அவன் குத் பாக்குறான் சைனெல்லாம். என்ன எங்க அம்மா கழுத்து சும்மா அப்படியே பாரு எப்படி பாக்குறான்ட்டு. ஓ
உங்க அம்மா தான்.
சரிங்க, கொஞ்சம் கடமையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பையனை லுக் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் பா எப்படி பால் கொடுப்ப? சரி போலாமா? அம்மா அழகா இருக்காங்களா? சரி சுருதி எப்படி இருக்கு இந்த மேக்கப்லன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ எங்க மாமா மௌலி எங்க அத்தை ரியாக்ஷன் இப்ப பாருங்க. இப்ப பார்த்து ரியாக்ஷன் கொடுத்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி சொல்லுங்க?
எப்படி என்னத்த போட்டோ போஸ் கொடுத்துட்டு இருக்க?
எனக்கு ஆ சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்ட. ஆ
சுருதி சூப்பரா அழகா இருக்காங்க.
ஏன்?
அவன் இங்க பாருங்க மாமா. எங்க அத்தை நீ வேற நைட்டி அத்தா மாமா அப்படி ஸ்டாப் வா.
ஏங்க ஏங்க அவன் சாக்காயி தொப்புக்கே கீழே விழுந்துட்டாங்க.
அங்க ஒரு மாமா சாக்க எப்படி மாமா இருக்க?
சூப்பர்.
எப்படி? நான் தான் மாமா மேக்கப் ஆர்டிஸ்ட்.
நீ மேக்கப் கூட போட மாட்டேங்குது.
என்ன மாமா?
நீ மேக்கப் கூட போட மாட்டேங்குது.
அவன் அப்படிதான் நினைக்கிறேன். எங்க யாரும் நம்மள கூப்பிட மாட்டாங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா சவுண்டு கேட்கும்.
இவ்வளோ நேரம் நீ போட்டல அந்த மேக்கப்பு, இந்த நகை செட்டெல்லாம் போட்டோன்னே தான் எடுத்து கொடுத்துச்சு.
ஆமாத்தா, சும்மா மேக்கப் பண்ண நல்லா இருக்காது.
பேய் மாதிரி இருந்துச்சு.
பேய் மாதிரி இருந்துச்சான்.
இருந்துச்சு. தொட்டு கும்பிடு,
இந்த சைக்கிள் சாமியை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கான்.
ஆ, கும்பிடு கும்பிடு.
கும்பிடு சுவாமியே சரணமையப்பா.
கும்பிடுடா.
காதுல கும்பிடுற. ஆ, அதான் கும்பிடுவாங்க.
அவங்க அம்மாவை சாமியா நினைச்சிட்டா நாட்டுக்குது.
ஆ.
ஆ தொட்டு கும்பிடு.
அழகா இருக்கா?
அடுத்து சொல்லு.
அம்மாவுக்கு ஒரு முத்து கொடுத்துரு. ஏன் சொல்றது உனக்கு முத்தமே கொடுக்க மாட்டேங்கிறான்?
சூப்பர். அவங்க பார்த்துட்டு இருக்கிறான்.
உங்க அம்மா எங்க? அவங்க அம்மா அம்மா எங்க கேக்குறாங்களா?
சாமி கும்பிடு.
இது நம்ம அம்மாவா எனக்கு.
சரி சுருதி ஒரு ரெண்டு போட்டோ எடுத்து அவங்க வீட்டுக்காரருக்கு அமுச்சு விட்டுரு. மயங்க அங்கேயே விழுந்துட்டு போறாரு நாமக்கல்ல.
அவர் கும்பிடு கும்பிடு கும்பிடுறான்.
ஐயோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எல்லாருக்கும் டாடா டாடா சொல்றேன். டாடா.